நண்பர்களுக்கு பணிவான வணக்கம். இது எங்கள் கிராமம் பண்டிக்காவனூரில் பண்டிக்காவனூர் cricket கிளப்னு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி இந்த ஆண்டு சுற்று வட்டார கிராமங்களுக்கிடையே ஒரு cricket போட்டி. அதோட இறுதிப் போட்டி இன்னைக்கு. இதில் நானும் ஒரு சிறப்பு அழைப்பாளர். இந்த இறுதிப் போட்டியில் வந்து வெற்றி பெறும் இளைஞர்களை பாராட்டுவதற்கு அந்த வழியில் இன்னைக்கு கிரவுண்டுக்கு போகிறேன். அங்கே பாருங்க, நமக்கு எங்கே போனாலும் விட மாட்டேங்குது. அங்கே இரண்டு பாம்பு வந்து புனையல் எடுத்து புனையுது. அதை பார்த்து அங்கே ஒரே பரபரப்பாக போச்சு.
சீக்கிரம் போங்க பாலாஜி, நீ கொஞ்சம் ஃபாஸ்டா போ பாலாஜி, நம்ம டைம் இல்ல, சீக்கிரம் மூவ் பண்ணி போய் ஆடுங்க. நம்ம தான் ஃபைனல் ஆட போறோம், நமக்கு தான்.
இப்போ நான் போய் இறங்கி காரை நிறுத்திட்டு இந்த விழாவுக்காக போகிறேன் cricket கிளப்பில் அந்த மேட்சை பார்க்கலாம்னு சொல்லி சிறுவர்கள் மொத்தமாக சூழ்ந்து கொண்டு இங்கே வந்து பாம்பு ரெண்டு பாம்பு படம் எடுத்து ஆடுதுன்னு அவங்க ஸ்லாங்கில் சொல்கிறாங்க, அவங்களுக்கு புரிதலில் சொல்கிறாங்க. என்னை வம்பு பண்ணி அவங்க கூப்பிட்டு போகிறாங்க. போனால் அங்கே பாம்பு இல்லை. ஏற்கனவே அங்கே வந்து அந்த புனைவு நடந்திருக்குது, பாம்பு வந்து போய் பதுங்கிருச்சு. இல்லைன்னு சொல்லி திரும்ப போய் மேட்ச்சில் உட்காந்துட்டோம். இப்போ திரும்ப சத்தம் கொடுக்குறாங்க, ரெண்டு பாம்பை வந்து விளையாடுது அப்படின்னு சொல்லி சொல்லி ஒட்டுமொத்த அந்த cricket டீமே வந்து டைவர்ட் ஆகுறாங்க இந்த இந்த சூழலை பார்த்துட்டு. இது நான் பார்த்த உடனே சொல்கிறேன், இது இரண்டும் சாரை பாம்பு, ரெண்டும் இணையுது, இதை தொந்தரவு பண்ண வேணாம், இது வெளியே இருக்க இடம் தானே, அப்படியே இருக்கட்டும்ன்றப்போ ஒரு வேண்டுகோள் வைக்கிறாங்க, எதிரியே நம்ம ஸ்கூல் இருக்குது, அப்புறம் மக்கள் நடமாடும் பகுதி, தயவுசெய்து மீட்டு ஆட்கள் இல்லாத இடத்துல விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ரெண்டாவது அதில் ஒன்று நல்ல பாம்புன்னு சொல்றாங்க, ஒன்று சாரை பாம்பு, ஒன்று நல்ல பாம்புன்னு சொல்றாங்க. இப்போ நம்ம வந்து அதை வந்து நம்ம சொல்ல வேண்டிய ஒரு அவசியம் ஏற்பட்டு போச்சு. அது இல்லை ரெண்டுமே சாரை பாம்புன்னு புரிய வைக்கிறதுக்கான ஒரு நெருக்கடி ஏற்பட்டு போச்சு. இப்போ அந்த பாம்பு மீட்புக்காக அப்படியே குழுவோட அங்கே போகிறோம்.
பாம்பு பாம்பு தனது இனப்பெருக்கத்தை யாரும் முருகா, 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 நீ மேட்ச் ஸ்டார்ட் பண்ணாதீங்க முருகா, நீங்க பைக் எடுத்துன்னு சென்றுப்பா.
தப்பிச்சு ஓடுற நிலையில அந்த எட்ஜை பிடிச்சாச்சு, ரெண்டு வாழை பிடிச்சாச்சு. அங்கே நிறைய அந்த கிரானைட்டு வேஸ்ட் கல்லெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அதில் பாதி உடல் அது மறைஞ்சிச்சு, பாதி தான் நம்ம கையில் இருக்குது. இப்போ போராடி தான் அதை மீட்கணும், பாம்புக்கு காயம் ஏற்படக்கூடாது. அப்போ நம்ம குழுவில் உள்ள தம்பி ரமேஷ், தம்பி விக்னேஸ்வரன் இவங்கெல்லாம் வந்து அந்த கல்லெல்லாம் அகற்றுறாங்க. அப்போ அங்கே இருக்க இளைஞர்களும் உடன் சேர்ந்து அதை அந்த கல்லெல்லாம் அகற்றுறாங்க. இப்போ வந்து நம்ம அது நல்ல பாம்பு இல்லைன்னு சொன்னோம்னா அங்கே இருக்கவங்க எல்லாருக்கும் ஒரு தைரியம், அவங்களுமே கூட சேர்ந்து உதவ ஆரம்பிக்கிறாங்க. இப்போ பெரிய ஆரவாரத்துக்கு மத்தியில ஒரு பெரிய இளைஞர் பட்டாளம் சுத்தி நிக்குது. cricket மேட்சே டிலே ஆகுது. ஃபைனல் மேட்ச் வந்து இப்போ லைட் போயிடுச்சுன்னா பால் ரீச் ஆகிறது கூட தெரியாது. அந்த ஒரு நெருக்கடி, அந்த டீம் ஆர்கனைசர்ஸ் வந்து எல்லாம் வாங்க எல்லாம் வாங்க மேட்சை நடத்தணும்னு சொல்லி சொல்றாங்க. அந்த பரபரப்புல இந்த ரெண்டு பாம்பும் பாதுகாப்பாக மீட்கப்பட்டது. இப்போ நம்ம அங்க இருக்கவங்களுக்கு சொல்றோம், இது ரெண்டுமே சாரை பாம்பு. சாரை பாம்பு தனி இனம், நல்ல பாம்பு தனி இனம். சாரை பாம்பும் நல்ல பாம்பும் ஒன்னா இணையாது, அது வேறு இது வேறு. நல்ல பாம்பு கடியில் சிக்கினால் சாரை பாம்பு இறந்து போகும் அப்படிங்கெல்லாம் புரிய வச்சுட்டு இந்த பாம்பை வந்து அவங்க வேண்டுகோளுக்கு ஏற்ப இங்கேருந்து பேக் பண்ணி வெளியே கொண்டு போய் பாதுகாப்பாக விடுவிச்சிட்டோம். இப்போ அவங்க வேண்டுகோள் எதிர பள்ளிக்கூடம் இருக்குது, இங்கே மக்கள் நடமாடுற இடம், அதனால இதை மீட்கணும்னு சொன்னாங்க. இல்லைன்னா அது இந்த இடத்துல இருக்கலாம், அது ஏதுவான ஒரு இடம் தான். இங்கிருந்து மீட்டு அது பாதுகாப்பாக விடுவிக்கப்பட்டது. நன்றி.